ராஜி, ஆபீஸ் கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டே இருக்கேன், சொல்லுமா.
ஒன்றும் இல்லடி, உன்னை நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. நாளைக்கு லீவ் எடுத்துடுறியா?
ஏம்மா, உனக்கு ஒரு வேலையே இல்லையாம்மா? நான் தான் இப்பதே கல்யாணம் வேணாங்கிறேன்ல.
இந்த பாருடி, நீயும் படிக்கணும்னு, அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும்னு, வேலைக்கு போனதுக்கப்புறம் ப்ரமோஷன் கிடைக்கட்டும்னு. இப்பதான் நீ நினைச்ச மாதிரி ப்ரமோஷனும் கிடைச்சாச்சு. நல்ல சம்பளம் வாங்குற. இப்ப கல்யாணம் பண்ணாதான் என்ன? எங்களுக்கும் வயசாகுது. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டா சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னா அதுவே ஒரு கவலையா மாறிடும். அது அது அந்தந்த காலத்துல பண்ணிடணும். லேட் ஆயிட்டு குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
அம்மா, இப்படி சொல்லிதான் கடைசியா ரெண்டு சம்மந்தம் பார்க்க வர சொன்னீங்க. ஏதோ ஷோகேஸ்ல நிப்பாட்டுற பொண்ணு மாதிரிலாம் நின்ன.
ஏய், இதுல என்னடி இருக்கு? ஒரு பொண்ணுன்னா நாலு மாப்பிள்ளை பார்க்க வரதான் செய்வாங்க. பார்த்த உடனே பிடிச்சிடுச்சுன்னு கல்யாணம் பண்ண முடியுமா?
இதோ பாருமா, ஒவ்வொரு தடவையும் பொண்ணு பார்க்க வராங்கன்னு நீட்டி அலங்காரிச்சு பூ வச்சுட்டு அவங்க முன்னாடி என்னால நிக்க முடியாது. உனக்கு புரியுதா இல்லையா?
எனக்கு நல்லாவே புரியுது. இந்த தடவை பிரச்சனையே இல்லை. நான் ஜாதகத்தை முதல்ல வாங்கி பார்த்தாச்சு. ரெண்டு பேர் ஜாதகத்துக்கும் 10 பொருத்தா இருக்கான். பையனும் நம்ம சொந்தக்கார பையன்தான். படிச்சு முடிச்சு நல்ல வேலையில இருக்கான். நல்ல படிச்ச பிள்ளையா, கண்ணுக்கு நிறைஞ்ச பிள்ளையா வேணும்னு கேட்டானா. உன்னை பத்தி சொல்லியிருக்காங்க. அவன் உன்னை பார்த்துருப்பான் போல. போன தடவை கோயில் திருவிழால உன்னை பார்த்தானா. அவன் தூரத்துல இருந்து பார்த்துருக்கான். அவனுக்கு பிடிக்க போய் தான் பேசியிருந்திருக்காங்க. நாளைக்கு வர்றது சும்மா ஒரு பேருக்கு தான், மற்றபடி எல்லாம் முடிவான மாதிரி தான்.
இதோ பாருமா, என்னால சொந்தக்கார மாப்பிள்ளையெல்லாம் கெட்ட முடியாது.
ஏண்டி, போன தடவை யாரோ எவரோ அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணிப்போ எப்படி வாழ முடியும்? சொந்தக்காரங்களா இருந்தா கூட பரவாயில்லன்னு சொன்ன. இந்த டைம் சொந்தக்காரங்க வேண்டான்னு சொல்ற.
அம்மா, என்னை யாரும் பொண்ணு பார்க்க வரக்கூடாது.
என்னாச்சு ராஜி, ஏன் வரக்கூடாது?
எனக்கு சொந்தக்காரங்க வீட்டுல கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்ல.
ராஜிமா, நீ தெரியாம பேசுற. அந்த மாப்பிள்ள எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு தெரியுமா? மாசம் 2.5 லட்சம் ரூபாய் வாங்குறாரு. இந்த மாதிரி சம்பளம் வாங்குற மாப்பிள்ள எங்க இருக்காங்க? அவன் அவன் காலேஜ் படிச்சுட்டு வேலை கிடைக்காதான்னு நாயா பேயா ரோட்ல அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. இந்த பையனை மட்டும் கல்யாணம் பண்ண காசை எண்ணி எண்ணி செலவு பண்ற நிலைமை எப்பவுமே வராது. யாருக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும்? உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்திருக்குமா?
அப்பா, அவர் 2 லட்சம் இல்ல 2 கோடியே வாங்கட்டும். எனக்கு பிடிக்கணும்ல. மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கலன்னா என்னை நீங்க ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுப்பா. எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ராஜி, அப்பா என்ன சொல்ல வராங்கன்னா?
அம்மா, லஞ்ச் பாக்ஸ் வச்சிட்டியா?
வச்சுட்டேன்டி. அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்க ராஜி அந்த இடத்துல இருந்து உடனே ஓடிட்டா.
என்ன ராமி, கல்யாண பேச்சு எடுத்தாலே உன் பொண்ணு ஓட்டம் எடுக்கிறா?
என்ன பண்றது, என்ன சொன்னாலும் ஏதாவது ஒரு பதில் வச்சிருக்கா. அவட்ட பேச முடியல.
நம்ம பொண்ணு மாப்பிள்ளையே வேணான்னு சொல்றா. ஆனா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? 4 மாப்பிள்ளை வந்துதான் ஒன்னும் சரியாகலையா, ஏதோ குறை இருக்கு போல நம்மளதான் பேசுவாங்க. சும்மா சும்மா அவசரப்பட்டு மாப்பிள்ளை தேடுறதை விட்டுட்டு இவ என்ன நினைக்கிறான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
என்னங்க, நான் ஒரு ஐடியா சொல்றேன். பேசாம அவளை அதட்டி உருட்டி மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருவோமா?
நீ வேற, கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவ தானே வாழணும். அவளுக்கு பதிலா நம்மளா போய் வாழ முடியும்?
என்னங்க பண்றது, ஏற்கனவே கல்யாண வயசு ஏறிக்கிட்டே இருக்கு.
ராமி, ஒருவேளை அவ வேற யாரையாவது விரும்புவாளோ?
அப்படிலாம் இருக்காதுங்க.
எதை வச்சு சொல்ற?
ஏங்க, அவ யாரையாவது விரும்பினா கண்டிப்பா சொல்லுவா. நமக்கு பயந்து சொல்லக்கூடாதுன்னு இருக்கிற மாதிரி பொண்ணுலாம் இல்ல. கை நிறைய சம்பாதிக்கிறா. அம்மா நான் இவனை தான் விரும்புறேன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது? நம்மளும் அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேரண்ட்ஸ்லாம் கிடையாதுல்ல.
சரி, எதுக்கும் ஒரு தடவை பேசி பாரு.
சரிங்க, சாயங்காலம் வரட்டும், கேட்டு பாக்குறேன்.
என்ன ராஜி, எத்தனை டைம் சொல்றது? ஒரு டைம் கால் பண்ணா போதும் நான் வந்துடுவேன்னு. மறுபடி மறுபடி கால் பண்ணிட்டே இருக்கிற. டிராபிக்ல வேற மாட்டிக்கிட்டேன் பாரு. உன்னால இன்னைக்கு எவ்வளவு லேட்டுன்னு.
முத்து, நானும் ஆஃபீஸ் போகணும் முத்து. உன்கிட்ட பேசிட்டு தான் நான் கிளம்பணும்.
அப்ப கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பி வந்திருக்கணும்.
இதை விட சீக்கிரமா கிளம்பி வந்தா எங்க வீட்ல சந்தேகமே வந்துடும். எங்க வீட்ல என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க.
அப்படி போடு, கல்யாணம் பண்ணிக்க போறியா? வாழ்த்துக்கள்.
என்ன கிண்டலா?
நான் ஏன் கிண்டல் பண்ண போறேன்? நீ தான் சொல்ற உனக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க, கல்யாணம் பண்ண போறாங்கன்னு. அப்ப நான் வாழ்த்துக்கள் தானே சொல்லணும், வேற என்ன சொல்ல முடியும்?
கொஞ்சமாவது லவ் பண்ற பையன் மாதிரி பேசுறியா? வேற யாரோ மாதிரி பேசிட்டு இருக்க.
இதுல நான் என்ன பண்ணணும் ராஜி? எனக்கா பொண்ணு பாக்குறாங்க, உனக்கு தான் மாப்பிள்ளை பாக்குறாங்க.
அதனால பார்த்தா கட்டிக்கோன்னு சொல்லிடுவியா?
வேற என்ன பண்றது? எனக்கும் வேலை இல்ல. கண்டிப்பா உங்க வீட்டுல நல்ல வேலை பாக்குற பையனா தான் பாத்திருப்பாங்க. அப்ப ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி அவனை தான் செலக்ட் பண்ணுவாங்க.
இதோ பாரு முத்து, இது வரைக்கும் எங்க வீட்ல நான் நம்ம லவ்வை பத்தி சொல்லவே இல்லை. சொன்னதுக்கு அப்புறம் தானே அவங்க எதை செலக்ட் பண்ணுவாங்க, யாரை ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். நம்மளா ஒரு முடிவெடுத்தா என்ன அர்த்தம்?
உங்க வீட்டுல சொன்ன மட்டும் உடனே சரின்னு சொல்லிடுவாங்களா?
கண்டிப்பா சரின்னு சொல்ல மாட்டாங்க.
பின்ன எதுக்கு சொல்லிக்கிட்டு? சொல்லி என்ன ஆக போகுது? வீணா பிரச்சனை தான் வரும்.
வேற வழியே இல்ல முத்து, என்னைக்குனாலும் ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆகணும். நம்மளும் சொல்லிதான் ஆகணும். எனக்கு கல்யாண வயசு ஆகுதுல்ல.
ஓ, உங்களுக்கு கல்யாண வயசு ஆகுது, அப்ப எனக்கு கல்யாண வயசு ஆகல அப்படித்தானே?
ஹலோ சார், உங்களுக்கு கல்யாண வயசு எப்பவோ தாண்டிடுச்சு.
ஆமா, எனக்கு கல்யாண வயசு தாண்டிடுச்சு. இவங்க 16 வயசுல இப்பதான் என்டர் ஆகுறாங்க.
என்னைக்கோ கல்யாணம் பண்ணி புருஷன் பிள்ளை குட்டின்னு வாழ வேண்டியவ. உங்களை நம்பி நம்பி இவ்வளவு நாள வீணாக்கிட்டேன்.
இதோ பாரு ராஜி, படிச்சிருக்கேன், ஆனா வேலை இல்ல. நானும் என்ன பண்ணுவேன், எல்லா எக்ஸாமும் எழுதி பார்த்துட்டேன். ஒரு எக்ஸாம்லயும் ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளவு நாள் ஆச்சு, வயசும் 28 வயசு முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 29ல பாதி போய்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன வேலை கிடைக்கணும்னு தெரியல. இதுல உங்க வீட்டுல வேற பேச போறேங்கிற, எப்படி சரின்னு சொல்லுவாங்க? உங்க அம்மா அப்பா விடு, முதல்ல எங்க அப்பா அம்மாவே என்ன நம்புறதும் இல்ல, மதிக்கிறதும் இல்ல. பின்ன எப்படி நம்ம கல்யாணம் எல்லாம்?
கவலைப்படாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு நல்ல நேரம் வரும். அந்த நேரம் வந்ததுன்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்கிற வரைக்கும் என்ன பண்றது? இல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நீ காத்திருப்பியா? உங்க வீட்டுல இப்பவே கல்யாணத்துக்கு நெருக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க, நான் வேலை பார்க்குறேன். மாசம் மாசம் ஒரு சம்பளம் வந்துகிட்டே இருக்கும். என் சம்பளத்திலேயே அழகா குடும்பம் நடத்தலாம். நீங்க உட்காந்து எந்த டென்ஷனும் இல்லாம படிங்க. கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். யார் சப்போர்ட் பண்ணா என்ன, பண்ணலனா என்ன, நான் உங்களை சப்போர்ட் பண்றேன்.
இது சரியா வருமா ராஜி?
கண்டிப்பா சரியா வரும். இப்ப நீங்க ஹாஸ்டல்ல தங்கியிருக்கீங்க. சாப்பாட்டுக்கு என்ன பண்றது, ரூம்க்கு என்ன பண்றதுன்னு ஏகப்பட்ட கவலை இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஊர்ல வேற கால் பண்ணி யாராவது உங்களை மோட்டிவேட் பண்றாங்களா? சும்மா சும்மா குரூப் 4 எழுதுனா என்னாச்சு, குரூப் 2 எழுதுனியே என்னாச்சு, 6 எக்ஸாம் எழுதுனியே என்னாச்சு, எப்ப பார்த்தாலும் ஏன் எதுவும் ஆகலைன்னா ஹெல்ப் பண்ண போறாங்களா? எல்லாம் போட்டு ஏறி மிதிக்கிறதுக்கும் கிண்டல் பண்றதுக்கும் தான். ஆனா நம்மளுக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னா நம்ம ஒரு வீட்டுல இருப்போம். என்னோட சம்பளம் வரும், சாப்பிட்டுட்டு புக்ஸ் வாங்கி படிக்கிறது மட்டும்தான் உங்க வேலையா இருக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, கண்டிப்பா நீங்க விரும்புற வேலைக்கு நல்ல வேலைக்கு போவீங்க.
சொல்றதெல்லாம் ஈஸி ராஜி, ஆனா பண்றது கஷ்டம்.
நீங்க கவலைப்படாம இருங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா தைரியமா நம்ம வாழ்க்கையில சாதிச்சு காட்டுவோம். உங்களுக்கு திறமை இருக்குங்க, நீங்க பெரிய ஆளா வருவீங்க. என்ன கொஞ்சம் டைம் ஆகுது, அவ்வளவுதான்.
ரொம்ப thanks Raji. என் குடும்பம் என்னை மதிக்கல, என்னை நம்பல. ஆனா நீ என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க. ராஜி, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? கல்யாணம் வேண்டாம்னு சொன்னியா? இந்த மாப்பிள்ளைய கட்டிக்க முடியாதுன்னு மாப்பிள்ளையோட வீட்டுக்கே போன் பண்ணி சொல்லிருக்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்க? எதா இருந்தாலும் உடைச்சு பேசிரு.
நீ யாரையாவது விரும்புறியா? விரும்புறேன்னா அதையாவது சொல்லு.
அப்பா, நானும் என் மனசுல இருக்கிறத இன்னைக்கு சொல்லிடுறேன். நான் ஒருத்தரை விரும்புறேன். அவர் பேரு முத்து.
பாத்தியா ராமி, நான் சொன்னேன்ல, அவ மனசுல யாரையோ வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் பண்றான்னு. நீ தான் சொல்லிட்ட அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுன்னு. சரி சொல்லு, பையன் நம்ம ஊரா வேற ஊரா?
பையன் நம்ம ஊர் தான்ப்பா.
ஏமா, பையன் நம்ம ஆள்கா தானே?
ஆமாம்மா.
அப்பாட, என் வயித்துல நல்ல வேலை பாலை வாத்த. இல்லைன்னா இந்த ஊர்க்காரங்க ராமலட்சுமி அவ மவளை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புனேன்னு பீத்திக்கிட்டு இருந்தா. இப்ப கடைசியில அவ பிள்ளைய பாத்தியா அப்படின்னு தரக்குறைவா பேசியிருப்பாங்க. நல்ல வேலை, ஒரு பெரிய கவலை தீர்ந்தது.
சரிம்மா, பையன் என்ன படிச்சிருக்கான், என்ன வேலை பாக்குறான்?
அப்பா, அவர் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காரு. ஆனா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் எந்த வேலையும் கிடைச்ச பாடு இல்லை.
ஏம்மா, கவர்மெண்ட் வேலை இல்லைனாலும் அது கிடைக்கிற வரைக்கும் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாருல. என்ன வேலை பார்க்காரு?
ராமலட்சுமி, உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ள வேலையில்லா பட்டதாரி, அப்படித்தானம்மா?
அப்படி இல்லப்பா, அவரும் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காரு. சரியான நேரம் வரல. நல்ல டேலண்ட் இருக்குப்பா, நல்ல புத்திசாலி, நல்ல படிப்பாளி, கண்டிப்பா நல்ல வேலைக்கு போவாருப்பா.
எப்போ? 80 வயசுலயா?
அப்பா, யாருக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா.
சரி, அந்த பையனோட குடும்பம் எப்படி?
ராஜி, ஒருவேளை பையனுக்கு வேலை இல்லைன்னா கூட அவங்க குடும்பத்துல சொத்து பத்து இல்ல அம்மா அப்பா வெல் செட்டிலா இருந்தா கூட ஓரளவுக்கு தாங்கி பிடிப்பாங்க. அவங்க குடும்பம் எப்படிமா?
அப்பா, அவங்க அம்மா வீட்டு வேலைக்கு போறாங்க. அவங்க அப்பா வாட்ச்மேனா இருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இவரை படிக்க வச்சாங்க. ஆனா என்ன பண்றது, வேலை கிடைக்கல. கண்டிப்பா ஒரு நாள் கிடைச்சிடும்பா.
விளங்கிடும். இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல உன்னை கட்டி கொடுப்போன்னு எப்படி நீ நினைச்சிட்டு இருக்க?
இதுல தைரியமா நம்ம கிட்ட வந்து சொல்றா பாருங்களேன்.
இதோ பாரு ராஜி, உனக்கு உலகம் தெரியாது. வெளுத்ததெல்லாம் பாலு நம்புறவ. இந்த மாதிரி பசங்க ஊர்ல லட்சக்கணக்குல இருக்காங்க. தனக்கு வேலை கிடைக்காட்டாலும் நல்ல வேலைக்கு போற ஒரு பொண்ணா பார்த்து, அதுவும் அவங்க குடும்ப பேக்ரவுண்ட்லாம் நல்லா தேடி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வளைச்சு போட்டு உட்கார்ந்து திங்களான அலைவானுங்க.
அப்பா, அவர் அப்படிப்பட்டவர் இல்லப்பா.
ஏண்டி, வேலையே இல்லாத ஒருத்தன், அவன் குடும்பம் மிடில் கிளாஸ்க்கும் கீழே பரம ஏழை, இவனை நினைச்சு இவனை நம்பி எப்படி கழுத்தை நீட்டுவ?
அவனை நம்பி இவ கழுத்த நீட்டல, இவளை நம்பிதான் அவன் தாலியே கட்ட போறான். என்ன ராஜி, நான் சொல்றது சரிதானே?
ஆமாப்பா, இப்போதைக்கு நான் சம்பாதிக்கிறேன். மாசம் ஒரு அமௌண்ட் வருது. அது எங்க குடும்பத்தை நடத்துறதுக்கு தாராளமா போதும்பா. அவர் படிச்சு கண்டிப்பா வேலைக்கு போவாரு. எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா.
என்னடி பேசுற நீ? கல்யாணம் பெத்தவங்க எதுக்கு பண்ணி கொடுப்பாங்க? எங்க ஆயுசுக்கு அப்புறம் ஒன்ன அவன் பத்திரமா பாத்துக்கணும். தான் பொண்ணை தான் எப்படி வளர்த்தமோ அதே மாதிரி அவனும் அன்பா பாசமா பாதுகாப்பா வச்சுக்கணும் தானே. ஆனா நீ ஒரு வேலை இல்லாதவனா ஒரு பரம ஏழை குடும்பத்துல போய் கல்யாணம் பண்ணா நீ நல்லா இருப்பேன்னு எந்த நம்பிக்கையில நாங்க வாழ்றது? எந்த நம்பிக்கையில உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது? அவன் கல்யாணம் பண்ணி உன்னை பாத்துப்பானா, நீ கல்யாணம் பண்ணி அவனை பாத்துக்க போறேங்கிற? இதுக்கு இந்த கல்யாணம் தேவையா?
அம்மா, முதல்ல நான் என்ன நினைக்கிறேன்னு என்னை கொஞ்சம் சொல்ல விடுறியா?
இன்னும் என்னடி சொல்லணும்? இன்னும் என்ன சொல்லணும்னு கேக்குறேன்.
ராமலட்சுமி, நீ கொஞ்சம் சும்மா அமைதியா இரு. அவ என்னதான் சொல்றான்னு கேப்போம்.
அம்மா, அவர் நிறைய படிச்சிருக்காரு. இப்போதைக்கு வேலை கிடைக்கல. நல்ல புத்திசாலி, தொடர்ந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்காரு. கண்டிப்பா ஒரு பெரிய ஆபீசரா ஆவாரு. எல்லாரும் வாய் மேல கை வச்சு ஆன்னு பார்க்க போறாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
அந்த பையனுக்கு 30 வயசு ஆக போகுது. இது வரைக்குமே ஒன்னும் கிழிக்கல, இதுக்கப்புறம் கிழிக்க போறனாக்கோ?
அம்மா, அவர் கண்டிப்பா வேலை கிடைக்குமா?
எப்பமா கிடைக்கும்? எப்ப கிடைக்கும்?
எப்ப கிடைக்கும்னு எனக்கு தெரியாதுப்பா, ஆனா கண்டிப்பா கிடைக்கும்.
இதோ பாரு ராஜி, சின்ன பிள்ளையில இருந்து நீ என்ன சொன்னாலும் சரியாதான் இருக்கும்னு உன் இஷ்டப்படியே விட்டுருக்க. இந்த கல்யாணத்திலயும் நீ ஒருத்தனை விரும்புறேன்னு தெரிஞ்சோன்னு உண்மையாவே நான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா என் பொண்ணு சரியான முடிவுதான் எடுப்பான்னு. ஆனா நீ என்னை ஏமாத்திட்ட. இப்படி வேலையே இல்லாத ஒருத்தனை, குடும்ப பேக்ரவுண்டே இல்லாத ஒருத்தனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற. இந்த இடத்துல என்னால என் மனசார உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. பாலங்கணத்துல தள்ளுறதுக்கு சமம். தெரிஞ்சே என்னால உன் வாழ்க்கைக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணவே முடியாது.
ஏண்டி, அப்பா சொல்றாருலடி, அப்பா எவ்வளவு வருத்தமா பேசுறாங்க, ஏதாவது பேசு, அமைதியா இருக்க. அப்பா, நான் அந்த பையனை மறந்துடுவேன்ப்பா, நீங்க சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பான்னு சொல்லு.
சாரிம்மா, அப்பா வருத்தப்படுறாருங்கிறதுக்காக அவர் நினைக்கிறதெல்லாம் என்னால சொல்ல முடியாது.
இப்ப என்னடி சொல்ல வர? அந்த வெறும் பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்ல வரியா?
இதோ பாருமா, இன்னைக்கு வேணா அவர் வெறும் பயலா இருக்கலாம், ஆனா வாழ்க்கை முழுக்க அப்படியே இருந்துட மாட்டாரு.
ராஜி, உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி உன்னை பத்தியே தினம் தினம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா உனக்கு எங்களை பத்தி எந்த கவலையும் இல்ல. நாங்க பண்றதெல்லாம் உன் நல்லதுக்கு தான் கூட தோணல. அப்படிதானம்மா? பிறந்ததுல இருந்து உன்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சிருக்கோம். என் கல்யாணம் நடந்த அடுத்த மாசமே நீ உருவாகிட்ட. எங்களுக்காக நாங்க யோசிக்கிறதை விட உனக்காக தான் முழுக்க முழுக்க யோசிச்சிருக்கோம். எங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தா முழுக்க முழுக்க உனக்காக தான் வாழ்ந்திருக்கோம். ஆனா உனக்கு எங்களை விட இன்னைக்கு வந்த ஒருத்தன் வசதியா போயிட்டான். அப்படித்தானே?
ஏண்டி, அப்பா இவ்வளவு பேசுறாருல, சொல்லுடி. அப்பா, என்னைக்குமே நான் உங்க பொண்ணு தான், உங்க செல்லக்குட்டி தான், உங்க பேச்சு தான் கேட்பேன்னு சொல்லு.
அப்பா, என்னதான் நீங்க என்னை பெத்து வளர்த்தாலும் அது உங்களோட கடமைப்பா. நான் அவனை தான் விரும்புறேன், அவரை தான் கட்டிக்க போறேன். எப்படி இருந்தாலும் யாரையோ கட்டிக்கிட்டு நான் உங்களை பிரிஞ்சு தானே ஆகணும். நான் விரும்புற ஒருத்தனை கட்டிக்கிட்டா நான் சந்தோஷமா இருப்பேனுப்பா.
ராஜி, பொண்டாட்டி புருஷனை நம்பி இருக்கணும், புருஷன் பொண்டாட்டியை நம்பி இருக்க கூடாது. அவன் வெறும் பையன், அவனை நம்பி நீ போறேங்கிற.
இதோ பாரு ராமலட்சுமி, அவளுக்கு நம்ம சொல்றது எதுவும் கேட்காது. பெத்தவங்க குரலு பிள்ளைங்க காத்துல விழாது. ஏன்னா அவங்க இப்ப ஒரு போதையில இருக்காங்க. போதை தெரியறதுக்குள்ள வாழ்க்கை முடிஞ்சு போயிரும். நானும் அப்பனா என் கடமையை செய்யணும்னு மாறு தட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு வார்த்தை அவ காத்துக்குள்ள போக மாட்டேங்குது. நம்ம என்ன பேசினாலும் அழுதாலும் புரண்டாலும் அவ முடிவுல அவ தீர்மானமா இருக்கா. விட்டுடு, நம்ம பேச்ச கேட்காதவ பட்டு திருந்தி வரட்டும். ஆனா ஒண்ணு, என்னால இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க முடியாது. என் பேச்ச கேட்காதவங்க இந்த வீட்டுல இருக்க கூடாது. புரிஞ்சுதா ராமலட்சுமி? உனக்கும் அவளுக்கும் எந்த உறவும் இருக்க கூடாது. புரியுதா? ஆடு பகை குட்டி உறவுன்னு ஏதாவது வச்சுக்கிட்ட அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு இடையிலயும் யோசிக்க வேண்டி வரும்.
ஏண்டி, உங்க அப்பா என்னெல்லாம் பேசிட்டாருடி. சொன்னா கேளு ராஜி, அந்த பையனை மறந்துடு ராஜி, அப்பா சொல்றது கேளு.
சாரிம்மா, என்ன நடந்தாலும் நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னை மன்னிச்சிடு.
ஏண்டி, உனக்கு அவனுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதடி. உனக்கேத்த மாப்பிள்ளையாடி அவன். ஏண்டி உனக்கு புரிய மாட்டேங்குது?
அம்மா, இன்னைக்கு வேணா அவரை பார்க்குறப்ப எனக்கு தகுதி இல்லாத மாதிரி தெரியலாம். ஆனால் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பெரிய ஆஃபீஸராக ஆவாருமா. நான் அதுக்காக காத்திருக்கேன். கண்டிப்பாக இப்போதைக்கு என் குடும்பத்தில் தான் என் குடும்பம் வாழும். ஆனால் அது நிரந்தரமாக இருக்காதுமா. என் மனசுக்கு பிடிச்சவரோட நான் வாழ போகிறேன். தயவு செஞ்சு நீயாவது புரிஞ்சுக்கோமா. என்னை வாழ்த்தி அனுப்பு. அப்புறம் அப்பா சொன்ன மாதிரி சீக்கிரமாவே இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போயிடுவேம்மா.
என்னடி இப்ப அப்பா தானே சொன்னாரு, உடனே அதை புடிச்சுக்கிட்டு பேசுற? எதுக்கு சொன்னாருன்னு கொஞ்சம் யோசியே.
அவரோட நிலைமை எனக்கு கண்டிப்பா புரியுதுமா. அதனால தான் நான் பொறுமையா பதில் சொல்றேன். அவர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இவரே வந்து சொல்வாரு, இவர் தான் என் மாப்பிள்ளைன்னு. அது வரைக்கும் நான் காத்திருக்கேம்மா.
ஏன் தான் அப்படி பண்றீங்களோ? எல்லா வீட்லயும் அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் இடையில அம்மாங்க தான் கிடந்து தவிக்கிறோம்.
என்ன எதுக்கு என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்க? நான் போய் எதுவும் தப்பான முடிவெல்லாம் எடுத்துக்கிட மாட்டேன். பயப்படாத, வீட்டுக்கு போ. கொஞ்ச நேரம் காலார நடந்துட்டு வரேன்.
என்னங்க நீங்க, அவ தான் வயசு பிள்ளை இப்படி பேசுறா. உங்களுக்கு வயசு வந்துருச்சுல்ல, இந்த வயசுக்கு பொறுமை வேண்டாமா? கோவமா என்னென்னவோ பேசிட்டு வந்துட்டீங்க.
இந்த பாரு ராமலட்சுமி, அவ அவ முடிவுல ரொம்பவே தீர்மானமா இருக்கா. நம்ம என்ன சொன்னாலும் அவ கேட்க போறது இல்ல. நல்லா யோசிச்சு பாரு. ஒத்த பிள்ளைன்னு அடுத்த பிள்ளை பார்த்தா இவளை நம்ம பாத்துக்க முடியாது, இவ மேல பாசம் காட்ட முடியாதுன்னு அடுத்த பிள்ளை கூட பார்க்க கூடாதுன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு எவ்வளவு பிடிவாதமா வந்து நிக்கிறா. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஊர்க்காரங்க முன்னாடி என்னடி சொல்றது? வேலை இல்ல, வெட்டி இல்ல, குடும்பம் இல்ல, குடும்பத்துல சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல போய் பொண்ணை கொடுக்கதான் இப்படி வளர்த்தானான்னு என்னை கை கொட்டி சிரிப்பாங்க. என்னை என்ன பண்ண சொல்ற? நம்ம எவ்வளவு சொல்லியும் அவ காதுல உரையேற மாட்டேங்குது. போய் கல்யாணத்துக்கு அப்புறம் கஷ்டப்பட்டா என்னடி பண்ண முடியும்? ஆனா சொல்றேன், இவன் நல்லாவே இருக்க மாட்டா. நான் இவளை பத்தியும் இவ வாழ்க்கை பத்தியும் தான் எவ்வளவு கனவு கண்டு வச்சிருந்தேன்.
என்ன பேச்சு பேசுறீங்க? பெத்த பிள்ளைக்கு நீங்களே சாப விடுறீங்களா?
இது சாபம் இல்ல, இது உண்மை. யோசிச்சு பாரு, இந்த வாழ்க்கையை தேடி அவ போனா கடைசியில இப்படித்தானே இருப்பா. இதுல என்ன இருக்கு? அது மட்டும் இல்லாம பெத்தவங்க மனசை நோக்கடிச்சிட்டு போற பிள்ளைங்க என்னைக்குமே நல்லா இருந்ததா சரித்திரமே இல்ல. ஒரு வேலை இருந்தாவாது சரி, ஏதோ நம்ம பிள்ளைய பாத்துப்பான்னு சொல்லலாம். வேலை இல்ல, அவங்க அப்பா வாட்ச்மேன், அம்மா ஒவ்வொரு வீடா போய் வேலை பாக்குற வேலைக்காரி. எப்படி?
என்னங்க, இன்னைக்கு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. இன்னும் நம்ம கல்யாணத்துக்கு வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதான். பெருசா தாம்பம்னு எதுவும் பண்ண வேண்டாம். தாலி, அப்புறம் எனக்கு புடவை, உங்களுக்கு வேஷ்டி சட்டை, அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்குன்னு கொஞ்சம் அமௌண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிச்சன் ஐட்டம், பேசிக்காக தேவையான பொருள்லாம் வாங்கி போடணும். என்கிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு. இன்னும் தேவைப்பட்டா நான் ஏதாவது லோன் போட்டுக்கிறேன்.
ஆனா தனி கொடுத்தணும்னு போனா நிறைய செலவாகுமே ராஜி, என்ன பண்ண போறோம்?
பாத்துக்கலாம் விடுங்க. இதுக்கப்புறமும் வீட்டில் இருக்க முடியாது. அப்பா சொல்லிட்டாரு, எனக்கு பிடிக்கல, நான் சொல்றதை நீ கேட்கலனா இப்பவே வீட்டை விட்டு கிளம்புன்னு. நான் 2 நாள் அவகாசம் கேட்டிருந்தேன். அதுல ஒரு நாள் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. எங்க வீட்ல இருந்து நான் எதையுமே எடுத்துட்டு வர போறதில்ல. போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட தான் வர போறேன். இதுக்கப்புறம் என்னோட சம்பளத்தை வச்சு தான் நம்ம குடும்பம் நடத்த போறோம். எப்படியாவது நீங்க படிச்சு வேலைக்கு போயிடணும். சரிங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க கையெழுத்து போட. உங்க தரப்புல யார் வருவா?
எனக்கு கிளாஸ் எடுத்த சார் இருக்காரு. அவரும் நம்ம அது பேர் என்ன, நம்ம ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல தான் வேலை பார்க்காரு. ஆனா
என்ன ஆனா?
அவரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல கிளர்க்கு. அவர் தான் எல்லாத்தையும் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்படி படிக்கணும், அப்படி படிக்கணும், அந்த மாதிரி எக்ஸாம் இருக்குன்னு. என் மேல ரொம்பவே அக்கறை இருக்கிற மனுஷன். ஆனா இது வரைக்கும் தெளிவா சொல்லல. ஆனா கொஞ்சம் நெஞ்சம் சொல்லியிருக்கேன். ஒரு பொண்ணை விரும்புறேன், அந்த பொண்ணு வேலைக்கு போறா அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப கிளியரா சொல்லல.
என்னங்க, அவர் உங்களுக்கு நிறைய நல்லது பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க மேல அக்கறை இருக்கிற மனுஷன், கண்டிப்பா அவர்கிட்ட சொல்லிடுங்க. நம்ம கல்யாணத்துக்கு அவரும் வரணும்.
சரி, நான் கண்டிப்பா சொல்லிடுறேன்.
நானும் வரட்டுமா முத்து?
சரி வா, உன்னை பார்த்தா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அடடே, வாங்க வாங்க. என்ன சர்ப்ரைஸா ஜோடியா வந்திருக்கீங்க? ஹலோ சார், ராஜி உங்களை பார்க்கணும்னா அதான் கூட்டிட்டு வந்தேன். இவன் ஒருத்தன் இருக்கானே, அண்ணேன்னு கூப்பிடுனா கேட்கவே மாட்டான். சார் சார்னு பம்முவான். எப்படிமா இருக்கிற?
நல்லா இருக்கேனா.
பரவாயில்லையடா முத்து, நான் சொல்லாமலே அந்த பொண்ணு பாரு என்ன உரிமையா அண்ணேன்னு கூப்பிட்டுட்டா. நீயும் இருக்கியே. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா.
ஏன்னா ஆச்சரியப்படுற அளவுக்கு அப்படி என்ன பண்ணிட்டேன்?
இல்லம்மா, இந்த காலத்துல பொண்ணுங்க லவ் பண்ணுவாங்க. ஆனா வீட்டுல மாப்பிள்ளை பார்க்கும்போது உனக்கு வேலை இல்லடா, எங்க வீட்டுல காட்டுற பையனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு டிமிக்கை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா நீ முத்து கூட கடைசி வரைக்கும் நிக்கிற. இவன் சாதிப்பான்னு நீ நம்புற, இவன் பெரிய ஆள் ஆகணும்னு நீ விரும்புற. இதுவே பெரிய விஷயம். இந்த உலகத்திலேயே இவனை நம்புறது ரெண்டே பேர் தான். ஒண்ணுன்னா அடுத்து நீ.
ஆமாண்ணா, நீங்க கொடுக்குற மோட்டிவேஷனால தான் அவங்க எத்தனை வருஷம் ஆனாலும் நம்பிக்கையை தளர விடாம ப்ரிப்பேர் ஆயிட்டே இருக்காங்க.
இருக்கட்டும்மா, நான் ஒன்றும் அப்படி பெருசா எதுவும் செய்யல. இந்த காலத்துல மோட்டிவேஷன் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஆனா அதை பிடிச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் விடாம முயற்சி பண்றான்ல, அதுதான் பெரிய விஷயம். ஏதாவது சாப்பிடுறியாமா?
இல்லைண்ணா, எதுவும் வேண்டாம்.
ஏமா, முத்து எல்லாத்தையும் சொன்னா. நான் வேணா உங்களுக்காக உங்க வீட்டுல பேசட்டுமா?
இல்லை சார், நீங்க பேசி எதுவும் மாற போறது கிடையாது. தேவைக்கான அளவுக்கு அதிகமாவே நான் பேசிட்டேன்.
சரிம்மா, அப்ப நீங்க கல்யாணம் பண்றத அவங்க கிட்ட சொல்லிட்டீங்கல்ல? உன்னை பெத்தவங்கம்மா உங்க கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிடுங்க.
வேணாம் சார், சொன்னாலும் வரப்போறதில்ல. வந்து சாபம் தான் விடுவாங்க. அதோட இவருக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா அவங்களே வந்து சந்தோஷமா பார்ப்பாங்க. இல்லை நானே கூட இவரை கூட்டிட்டு போவேன். இப்போதைக்கு நீங்க கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரணும். உங்களுக்கு எங்களை ஆசீர்வாதம் பண்ற எல்லா தகுதியும் இருக்கு, உரிமையும் இருக்கு. நாங்க கண்டிப்பா எதிர்பார்ப்போம்.
முத்துவுக்கும் ராஜுக்கும் ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சுது. கல்யாணம் முடிஞ்சு அன்னைக்கு அவங்க புது வீட்டுக்கு போயிட்டாங்க. ராஜி அவங்க வீட்ல இருந்து வரும்போதே எல்லா நகைகள் எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு அவங்க அம்மாட்டையும் சொல்லிட்டு வந்துட்டா. கண்டிப்பா முத்து பெரிய கவர்மெண்ட் வேலைக்கு போவானோ, அடி போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு கண்டிப்பா அவரோட வருவேன்னு சொல்லிட்டு வந்தா. பெத்தவங்க ரெண்டு பேரும் மகா சொல்றத காது கொடுத்து கேட்டாங்க. பதிலுக்கு திரும்பி ஒரு பார்வையை கூட பார்க்கல. ஆனா மனசுக்குள்ள அழுதுகிட்டு நின்னாங்க.
முத்து, போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணியோ ராஜிய மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சிருக்கா. சந்தோஷமா வாழ்ங்க, உங்க வாழ்க்கைய ஆரம்பிங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கட்டும்.
ரொம்ப thanks அண்ணி.